அந்த உள்பகுதியை வாஷ் பண்ண வேணாம், அவுட் சைட் மட்டும் வெளிப்பகுதியை மட்டும் வாஷ் பண்ணி அப்படியே காய வச்சுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைக்கிறனால பார்த்தோம் அப்படின்னாக்கா மிக்சி ஜாரோட பிளேடு கூட ரொம்பவே ஷார்ப்பாகும். இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச டிப்பு தான். ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது அந்த டிப் கிடையாதுங்க. இப்போ அரைச்ச அந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க இந்த பவுடரை. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் முட்டை ஓடு பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தேன், இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுடைய முகத்தில் மேல் வாட்டமாக அப்படியே தேய்ச்சி விடணுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமே இதை என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தண்ணி தொட்டு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம முகத்தை வந்து வாஷ் பண்ணிக்கணும். இது பார்த்தோம் அப்படின்னாக்கா கடையில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீம் கடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா 500லேருந்து 1000 ரூபாய் வரையும் விற்கிது. அதை வீட்டிலே ரொம்ப சுலபமாக வேணான்னு தூக்கி போடக்கூடிய இந்த முட்டை